Hi friends, welcome to Mahitha vlogs. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு நான் லாங் வீடியோ போட்டேன். அது வந்து ஏன் போடலன்னா, எனக்கு வந்து லாங் வீடியோ எடுக்க டைமே இல்லையா. சரி வந்து நிறைய ஃபங்க்ஷன் வந்துச்சு. பாப்பா பர்த்டே, என் பர்த்டே, 2K subscriber செலிப்ரேஷன்ட்டு நாங்கள் வீடியோ எடுக்கவே இல்லை. இந்த சண்டே வந்து ஒரு லாங் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு வேறு என்னோட ரியாக்ஷன், என்ன ரியாக்ஷன் கொடுக்குற நீ? ஆ ஸ்ரீ பாப்பா, உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
அப்பா, அம்மா.
சரி, லவ் you சொல்லு. லவ் you அப்பா.
அப்பா.
லவ் you அம்மா.
அம்மா.
உங்களுக்கு தாத்தா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அப்பா.
தாத்தாவா?
தாத்தா மீமா.
பீமாவும் பிடிக்குமா? சரி, ஓகே. அவள் வந்து எப்படின்னா எல்லாரையும் பிடிக்கும் என் பொண்ணுக்கு. ஆனால் ரொம்ப பிடிக்கிறது யாருன்னு கேட்டால் அவங்க அப்பாவை தான் சொல்கிறா இப்போதைக்கு. அப்புறம் நான் என்ன சொல்ல வந்தேன்றதே மறந்துட்டேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து சண்டே vlog தான். காலையிலே வந்து குளிச்சுட்டு நாங்கள் 2 பேரும் கிளம்பிட்டோம். இன்னும் நம்ம சார் வந்து கிளம்பவே இல்லை, இப்போ தான் குளிக்கவே போயிருக்காரு. நான் பாருங்கள், லேடிஸ் நாங்கள் 2 பேரும் எவ்வளோ சீக்கிரம் கிளம்பி உட்காந்துருக்கோம். அவர் இப்போ தான் குளிக்க போயிருக்காரு. எப்போ குளிச்சுட்டு வந்து நம்ம எப்போ கோயிலுக்கு போகிறது? காலையில் சாப்பிடல, காஃபியும் குடிக்கல. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் இனி போய் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் போய் நம்ம இன்றைக்கி சாய்பாபா கோயில் தான் போகிறோம். எனக்கு கிட்டத்தட்ட 2-3 வாரம் ஆச்சு கோயிலுக்கு போயிட்டு. கிட்ட ஃபோனே வந்துருச்சு, ஏன் கோயிலுக்கே வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து இன்றைக்கி சாய்பாபா கோயில் தான் போகிறோம். போகிறது என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத நான் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன். மறுபடியும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஒரு வழியாக சார் குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. பாப்பா எப்போதுமே அவங்க அப்பா பின்னாடியே தான் நிற்பா, ஏன்னா விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. நானும் வாடின்னு கூப்பிட்டேன், வரலை. சரி அப்பா தூக்குங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு போகிறது வந்து ஹோட்டலுக்கு தான். அப்படியே கிளம்பியாச்சு. வீட்டில் இருந்து சரியான வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. திரும்பி நான் வீட்டுக்கு வரப்போ என்ன நிலமையில இருக்க போகிறேன்னு தெரியல. சரி இருந்தாலும் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஹோட்டல் போயிட்டேன். இவளை பாருங்கள், நான் இப்படி உட்காந்துருக்கேன், நான் கையை வச்சுட்டு. அதனால் அவளும் அப்படி தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் பூரி தான் கேட்டால் சாப்பிட்றதுக்கு பாப்பா. நாங்கள் ஆளுக்கு ஒரு தோசையும் வடை நான் கேட்கவே இல்லை, அவங்களே வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரின்னு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு போயிடலாம். காலையிலே காஃபி குடிக்கலையா. ஆனால் அந்த காஃபி வந்து எப்படின்னா அவ்வளோ சுகரு, அவ்வளோ திக்காக எனக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கினதை வேஸ்ட் பண்ணால் நம்மளை அடிச்சு போடுவாங்க அப்படின்ட்டு அப்படியே காஃபியை குடிச்சிட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வரதுக்காக நாங்கள் 2 பேருமே நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்படியே கிளம்பியாச்சு. நான் அவ்வளோ அழகாக தலை சீவிட்டு வந்தேன். இந்த ஒரு காற்று அடித்து எல்லாத்தையும் பரட்டை மாதிரி ஆக்கி விட்டுருச்சு. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு கோயிலுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
சும்மாவே வீடு யாரும் நீங்க வண்டி தாண்டாது. அம்மா செப்பல் போடாமே வந்துட்டேன். சுடுது. போங்க. அவன் வாழைப்பழம் கேட்கறா.
பாப்பா கேட்கலா?
ம். இல்லைன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு கொடுத்துப்போம்.
பாப்பாவை அந்த கோயிலில் அண்ணன் வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க காமிக்கணும் அப்படின்ட்டு. நான் இவங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இவ என்னவோ என்னை முறைச்சி பார்த்துட்டே இருந்தா, உன்னை வாழைப்பழங்கிட்ட நீ என்ன வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. சாமி கும்பிட்டுட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு சும்மா பார்க்க தான் வந்தா. அப்புறம் அவங்க அந்த அண்ணன் வந்து பாப்பா கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து பாப்பாவுக்கு சாக்லேட்டு, பென்சில், இந்த ஷார்ப்புன்னு எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களா. வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு அத்தை கொடுத்தாங்கம்மா அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போனால். அப்படியே போய் சாய்பாபாட்ட உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பின்னாடி நம்ம எப்போதும் உட்காந்து கொஞ்ச நேரம் காற்று வாங்கோம்ல, அந்த இடத்துக்கு தான் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்.
கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே வந்து காற்றுலாம் வாங்கிட்டு பிஸ்கெட் போட்டுட்டு வாழைப்பழம்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இங்கே ஒரு தாத்தா இருப்பார்ல, அந்த தாத்தாட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தோம். தாத்தா வந்து விநாயகர் சதுர்த்தி பற்றி என்னென்ன பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க.
செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு, 6:30க்கு 6 முடிஞ்சோன்னே ஆரம்பிச்சிருவோம்.
இங்கே இப்போ இங்கே. ம்.
ஏன்னா புதன்கிழமை கடத்தெரு போகணுங்க.
சாப்பிட தெரியாதா? அவளுக்கு 5 தான் இருக்கு. அவளுக்கு கொடுத்துடவா?
ம். ஏய் பாப்பா வரா பாரு.
எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே பிள்ளை விளக்கமரம் எடுத்து வீடெல்லாம் கூட்டிகிட்டு இருந்துச்சு. நான் வந்த டயர்டில் உட்காந்துட்டேன். நல்லா அழகாக போனேன். வீட்டுக்கு வரப்போ இப்படி தான் வந்தேன். அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.